இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, அன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு பொரியல் ரெசிபி தான். பீட்ரூட்னாலே ஒரு பொரியல் ஹெல்த்தியான ஒரு காய் தான். அந்த காயோட பச்சை பட்டாணி, நம்ம சோயா இது எல்லாமே சேர்த்து செய்யும்போது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொரியலாக நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த பச்சை பட்டாணி சீசன் வந்து இப்போ நிறைய கிடைக்கிது. இந்த சீசனில் கிடைக்கும் போது அந்த பச்சை பட்டாணியை வச்சு நிறைய ரெசிபி செய்யலாம். இந்த பொரியலோட அந்த சேர்த்து செய்யும்போது பொரியல் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தான ஒரு பொரியல் கொடுத்த மாதிரியும் இருக்கும். அந்த பொரியலை வந்து நம்ம இன்றைக்கி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம்.
நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பீட்ரூட்டை எடுத்து இந்த மாதிரி கேரட் துருவலில் போட்டு நல்லா இந்த பெரிய துருவல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நான் கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா. இந்த பட்டாணியை வந்து நம்ம ஃப்ரெஷ் பட்டாணி இந்த சீசனில் நிறைய கிடைக்குது. அந்த ஃப்ரெஷ் பட்டாணியை வந்து லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு இது பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சோயா. இந்த சோயாவை வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு கொஞ்சம் த நல்ல தண்ணி சேர்த்துட்டு நல்லா அடுப்பில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு திருப்பி பச்சை தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நல்லா இப்படி பிழிஞ்சு எடுத்தோம்னா அன்னைக்கு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். வெளில வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பொரியல் பண்ணுற அளவுக்கு இந்த மாதிரி உறுத்து விட்டு வச்சுக்கிடுவோம். நீங்கள் அப்படி ரொம்ப உங்களுக்கு நைஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா நைஸாகவும் அரைப்பட்டுரும். இது வந்து கொஞ்சம் வாயில் கடிபடுற அளவுக்கு இருக்கிற மாதிரி நான் வந்து பிரித்து வச்சுக்கிறேன். இப்படி உடச்சி உடச்சி விட்டிங்கன்னா நல்லா வெந்த இதுதான், அதனால் இப்படி வந்துடும். அந்த சோயாவையும் நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இது பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அந்த ம இந்த மசாலா அரைக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம். இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை வந்து தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பொரியல் செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். நான் கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டு கலந்து வச்சுருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது நல்லா செவந்து வரட்டும். அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, இதுவும் நல்லா வெடித்து வரட்டும். அதோட ஒரு வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை லைட்டாக அப்படி ஒரு வதக்கு வதக்குனாலே போதும். ரொம்ப வேகணும், கண்ணாடி பதத்துக்கு வேகணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு லைட்டாக ஒரு எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே நம்ம இந்த கேரட் வேக வச்ச கே இது துருவி வச்ச கேரட்டை உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படி கலந்து விட்டுருவோம். நம்ம வந்து அந்த பட்டாணி, அந்த சோயா எல்லாமே நல்லா வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் பீட்ரூட் மட்டும் கொஞ்சம் வேகணும். ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட தூள் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட மஞ்சத்தூள். இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியிலேயே அந்த பீட்ரூட் உள்ள பீட்ரூட்டில் உள்ள தண்ணியிலையுமே நல்லா பீட்ரூட் வெந்து வரட்டும்.
இந்த பீட்ரூட் வந்து பட்டாணியையும் அந்த சோயாவையும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விடுவோம். இந்த சோயாலையும் கொஞ்சம் பட்டாணிலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் ஒரு ஒரு நிமிஷம் கிட்ட நல்லா மூடி வச்சு நல்லா அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அன்னைக்கு அந்த இதில் உள்ள தண்ணியும் நல்லா வற்றி வரட்டும். அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தேங்காய் இதெல்லாம் அரைச்சிருந்தோம் இல்லையா, இதை தண்ணியே ஊற்றாமல் இந்த அளவுக்கு அப்படியே சரசரன்னு இப்படி உதிரி உதிரியாக தான் இருக்கணும். அதையும் உள்ளே சேர்த்துருவோம். இந்த தேங்காயை போட்டோடனே அப்படியே ஒரு கிளறி கிளறிட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். ஆனால் அந்த பச்சை வா பச்சை மிளகாயோட பச்சை வாசனை இதெல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் அப்படி தட்டை போட்டு மூடி வைப்போம். பீட்ரூட் சோயா பட்டாணி பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தோட ஒரு காரக்குழம்போட தொட்டு சாப்பிடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பீட்ரூட் பொரியல் ரெடி. நம்ம சாதம் காரக்குழம்பு வச்சுட்டு இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கலாம். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்கள்.